விஜயனுடைய அரசியல் எப்படி இருக்க போகுது? விஜய் சினிமாவில் வெளிப்படுத்திய கேரக்டரா இது ரிஃப்ளெக்ட் ஆகாது. இந்திய அரசமைப்பினுடைய பிரியாம்புல பார்த்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியான்னா என்னது அப்படின்னா, India is socialistic secular democratic republic. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்துடும். அந்த மாதிரி அவர் பண்ணி தான் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய அரசியல் அப்படின்றதும் அவருடைய கொள்கை அப்படின்றது இந்த பார்வையில தான் இருக்க போகுது. வலிமையை வெளிப்படுத்துறது, துவம்சத்தை வெளிப்படுத்துறது. அவங்களுடைய பாட்டில் கூட அதை காட்டுறாங்க பாருங்க, அடி பந்தாடிக்கிட்டு வர மாதிரி அடி எதிரே அது இன்னொரு யானையை வீழ்த்துது. அந்த யானை வந்துட்டு கருப்பு நிறத்தில் இருக்கு, இது இது ஆஷ் கலரில் இருக்கு. இப்படியெல்லாம் போட்டுக்கிட்டு வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது வாகை மலர் வெற்றியினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு அது இது பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் சிக்னிஃபிகன்ஸும் உண்டு அதுக்கு. எனவே அதெல்லாம் சேர்த்துக்கிட்டு ரொம்ப ஆழமாக சிந்திச்சு தான் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ் அப்படின்றத மையப்படுத்தி இருக்கிறாரு, புரியுதுங்களா? திராவிட அப்படின்றத தாண்டி இப்போ வந்துட்டு தமிழ் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து அவர் நிற்கிறாரு. தமிழ்நாட்டை தான் மையப்படுத்துறாரு. அப்போ அவருடைய அரசியல் வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய உரிமை, தமிழ் மக்களினுடைய வாழ்வாதாரங்கள், நல்வாழ்வு, இந்த அடிப்படையில தானே இருக்க போகுது. ஒரு பக்கம் பலம் வாய்ந்த திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஒரு கூட்டணி, ரைட்டுங்களா? இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவிற்கு பலவீனப்பட்டு போயிருக்கக்கூடிய அஇஅதிமுக, ரைட்டுங்களா? இன்னொரு பக்கம் ஒரு எமர்ஜிங் பார்ட்டியா naam tamilar கட்சி. இன்னொரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஒவ்வொரு அளவுக்கு போராடி கீராடி கூட்டணி அமைச்சு குறுக்கு நெடுக்கு வழி எப்படி போனாலும் சரி ஒரு பாரதிய ஜனதா கட்சி இப்படின்னு ஒரு நாலு இது இருக்கு. இப்போ இதுக்கு இதுக்கு உள்ளதான் வந்துட்டு எல்லாமே சுழல போகுது. இப்போ இதுல வந்துட்டு ஒரு மாற்று அரசியலை உண்டு பண்றது அப்படின்னு வரும்போது அது விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய சவால். ஸோ அதை அவர் வெற்றிகரமாக பண்ணணும் அப்படின்னம்னா அவரை சுற்றி ஒரு வலிமையான அணி இருக்குது அப்படின்றது தெரியுது. இப்பவே என்னென்ன சொல்றாங்க பாருங்க, இது தமிழர்களுக்கான இடம் இல்லைன்னு. தமிழர்கள் ஒரு மாபெரும் நாகரிகத்துல தான் எல்லாமே போச்சு. ஆனா இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அதையே வந்துட்டு இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துடுச்சு. செம்மொழின்ற கொண்டாந்து நிறுத்தின இடம் எங்க போச்சு? இப்போ பேசக்கூடியவங்க எல்லாம் சொல்லக்கூடிய விட எங்க போய் முடியுது? அதனால ஒரு வலிமையான தமிழ் தேசிய கட்சி வேணும்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி கொடியையும் கட்சி பாடலையும் இன்னைக்கு அறிமுகப்படுத்தி வெளியிட்டிருக்காரு விஜய் அவர்கள். இந்த கட்சி கொடியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு, அதை நாங்க வந்து மாநில மாநாட்டுல சொல்றோம் அப்படின்ற விளக்கத்தை கொடுத்திருக்காரு. பட் அதை கடந்து இது வந்து பாத்தீங்கன்னா போர் யானைகள் இருக்க மாதிரி இருக்கு, வாகை மலர் இருக்கு, பச்சை நீலம் கலந்த நட்சத்திரங்கள் சுத்தி வட்டமிட்டு இருக்கு. இந்த கட்சி கொடியை பா பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. அதாவது என்ன அப்படின்னம்னா, ஒரு எழுச்சியை, ஒரு எழுச்சி வரலாற்றை தமிழரோட தமிழருடைய அந்த பாரம்பரியத்தோடு இணைந்த ஒரு கான்செப்டோட அது பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அந்த ஒரு கான்செப்டோட தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா சிகப்பு வண்ணமும் மஞ்சள் வண்ணமும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்றுத்து புரட்சி அப்படின்ற இடத்துல சொல்லுவாங்க சிகப்பு, மஞ்சள் அப்படின்றது மங்களம் தமிழர் அந்த இதில் அப்படியே வருது. யானை பொதுவாக நம்மளுடைய வரலாற்றில் எப்பொழுதுமே அது ஒரு அதாவது என்னன்னா வலிமையை வெளிப்படுத்துறது, துவம்சத்தை வெளிப்படுத்துறது.
ஓகே,
அவங்களுடைய பாட்டில் கூட அதை காட்டுறாங்க பாருங்க, அடி பந்தாடிக்கிட்டு வர மாதிரி அடி எதிரே அது இன்னொரு யானையை வீழ்த்துது. அந்த யானை வந்துட்டு கருப்பு நிறத்தில் இருக்கு, இது இது ஆஷ் கலரில் இருக்கு. இப்படியெல்லாம் போட்டுக்கிட்டு வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது வாகை மலர் வெற்றியினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு அது இது பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் சிக்னிஃபிகன்ஸும் உண்டு அதுக்கு. எனவே அதெல்லாம் சேர்த்துக்கிட்டு ரொம்ப ஆழமாக சிந்திச்சு தான் பண்ணியிருக்கிறாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு அடையாளம். ஆனால் கொடியில வந்துட்டு ஒரு அக்ரஷன் தெரியறதை விட வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு சாஃப்ட்னஸ் ஒன்று தெரியுது. நாங்கள் எதிர்ப்புல உறுதியாக இருப்போம் அப்படின்றத வந்துட்டு சொல்லலாம். பட் அவர் விளக்கம் கொடுக்கட்டும், நம்ம ஏன் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்? அவர் விளக்கம்.
புரியுது.
ஆமாம்
அதுதான் அந்த சாஃப்ட்னஸ் இருக்கு அப்படின்னா அந்த கண்டனத்தை கூட ரொம்ப சாஃப்டா சொல்றாரோ அப்படி எடுத்துக்கலாமா?
ஆ ஆமாம் ஆமாம்
இன்னும் வலிமையா சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா எப்படி?
இல்லை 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 ஏன்னா விஜயனுடைய அரசியல் எப்படி இருக்க போகுது? விஜய் சினிமாவில் வெளிப்படுத்திய கேரக்டராக இது ரிஃப்ளெக்ட் ஆகாது. விஜய் அப்படின்ற ஒரு நடிகர், அவர் வந்துட்டு வெளியில ஒரு சாஃப்ட் ஸ்போக்கன் தான், லீடர்ஷிப்லேயே அவர் ஒரு சாஃப்ட் ஸ்போக்கன் தான், மென்மையாக பேசக்கூடியவர் தான், மென்மையாக பழகக்கூடியவர் தான், தேவையில்லாத பேசாதவர் அப்படின்ற ஒரு அடிப்படையை வச்சுக்கிட்டு தான் அவருடைய அரசியல் இருக்க போகுது. மக்களுக்கு தேவையானதை செய்வோம் அப்படின்றது. ஆனால் எடுத்திருக்கக்கூடிய அந்த இலக்குகள் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது வந்துட்டு நான் இதுல இருந்தே நான் பார்த்தேன்னா, இன்னைக்கு வந்துட்டு ஒரு மூத்த பத்திரிகையாளர்னா, ஒரு அரசியல் செயல்பாட்டாளர்னா, நான் இதில் வந்துட்டு ரொம்ப திருப்தி அடைகிறேன். I am impressed with. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உறுதிமொழி ஏற்றதற்கான அந்த அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள், அந்த வார்த்தைகளில் இருக்கக்கூடிய இலக்கு எல்லாமே நல்லா இருக்குது. ஒன்று, நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தை, அது ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மொழி போராட்டம். அதுதான் தமிழருடைய அடையாளம். மொழி போராட்டம், மொழி அப்படின்றது தான் தமிழருடைய பாரம்பரியம், நாகரிகம் எல்லாத்துக்குமே மொழி அடிப்படை.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ அதை வந்துட்டு உயிரை கொடுத்தாவது அப்படின்ற அளவுக்கு அவர் போயிட்டாரு. மூன்றாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சகோதரத்துவத்தை சொல்றாரு, சமத்துவத்தை சொல்றாரு, மதச்சார்பின்மையை சொல்றாரு, ஒற்றுமையை சொல்றாரு. அப்போ இது இந்திய அரசமைப்பினுடைய பிரியாம்பிள். இந்திய அரசமைப்பினுடைய பிரியாம்பிளை பார்த்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியான்னா என்னது அப்படின்னா, India is a socialistic secular democratic republic. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்துருக்கும். அந்த மாதிரி அவர் பண்ணி தான் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய அரசியல் அப்படின்றதும் அவருடைய கொள்கை அப்படின்றது இந்த பார்வையில தான் இருக்க போகுது அப்படின்றது. சமூக நீதியை பற்றி அவர் சொல்லவே வேண்டாம். ஏன்னா அவர் ஏற்கனவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீட்டுக்கு எதிராக ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டாரு. நீங்கள் கூட கேட்டீங்களா ப்ரெஸ் மீட் பண்ணலையான்ட்டு. அதுதான் அவர் பண்ண ஒரு மிகப்பெரிய விஷயம். நான் இவர்கிட்ட ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனது அந்த நீட்டு தேர்வு. ஏன்னா நீட்டு தேர்வு அப்படின்றது தான் இந்திய ஒன்றிய அரசனுடைய நடவடிக்கைகளில் இந்திய இந்திய திணிப்பு, இதே மாதிரி மாநில அரசு உரிமை பறிப்புலேயே உச்சபட்சமானது விவசாய சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தது. அதையும் விட மோசமானது இந்த நீட்டு தான். நீட்டு காரணம் என்ன அப்படின்னா, இது வந்துட்டு எல்லா விதமான அதாவது பாகுபாட்டை நீக்குவதற்கு பதிலாக பாகுபாட்டை புகுத்துவது அப்படின்றது தான் நீட்டு. பணம் இருக்கா படிக்கவா, பணம் இருந்ததுன்னா நீ இதில் தேரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே தேர்வு இந்தியாலேயே நீட்டு தான். ஐஏஎஸ் ஐபிஎஸ் கூட இல்லை, அதெல்லாம் கூட ஓசியில் படிச்சுட்டு எழுதிட்டு வரலாம் தேர்வு. ஆனால் நீட்டுக்கெல்லாம் அப்படி பண்ணவே முடியாது. அப்போ இருக்கிறதே அந்த ஒஸ்ட். அதை வந்துட்டு இவர் எதிர்த்து பேசும்போது நான் பார்த்தேன், ரொம்ப தெளிவான ஒரு மனசோட ஒரு விளக்குனாரு. வெறும் அட்வைசர்ஸ் கொடுத்துட்டு சொல்லி வந்ததில்லை, அது ஒரு பத்து நிமிஷம் போச்சு அவருடைய விளக்கம், ரொம்ப நல்லா இருந்தது. எனவே விஜயனுடைய அரசியல் அப்படின்றது ஒரு தெளிவான ஒரு அரசியலாக இருக்கும் அப்படின்றது புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம்தான். ரெண்டாவது, எல்லாத்தையும் அவர் வந்துட்டு மாநாடுன்னு ஒன்று வச்சுக்கிட்டு இப்போ பேசிடக்கூடாது. அதனால கொடியை ஏற்றிட்டாரு. கொடியோட தானே வரணும், மாநாட்டில் கொடி ஏற்றணும், மாநாட்டில் ஒரு கலை வண்ணங்கள் எல்லாம் கொடுக்கணும், எல்லாரும் வரணும் அப்படின்றதுக்காக தான் சொல்லும் போது கூட அவருடைய அணுகுமுறை உரிய அனுமதியை பெற்று, வீட்டுக்கு வீடு ஏற்றுறதா இருந்தால் கூட உரிய அனுமதியை பெற்று அதை செய்யுங்க, கான்ஃப்ளிக்ட் வேணாம். இப்போ ஆமாம் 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 ஆமாம்.
நிச்சயமா பக்குவப்படுத்துறாருல்ல அவரை ஃபாலோ பண்றவங்க எல்லாரையும் அந்த இடத்துல தெளிவுபடுத்துறாரு அவங்களுக்கு.
ஏன்னா இப்போ இருக்கிறவங்க ரசிகர்கள், அவங்களுக்கு பல்வேறுபட்ட கோணங்கள் இருக்கும் ஒரு மனிதனுக்கு.
நிச்சயமா.
ரசிப்பு அப்படின்றது ஒரு கட்டம் தான். ஸோ இவங்களை வந்துட்டு அரசியல் அரசியல் படுத்தணும் அப்படின்னம்னா அவங்கள ஒழுங்குபடுத்துகிறோம். முதல்ல ஒழுங்குபடுத்துறது தான் அரசியல் படுத்தணும். எனவே அப்படி வர்றாரு அவரு.
அண்ட் இந்த சமயம் அப்படிங்கிறது சரியான நேரம் தான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த கொடியை வெளியிட்ட நேரம். ஏன்னா கோட்டு திரைப்படம் வெளியாக போகுது, திரைப்படத்துல வந்து கட்சி சார்ந்த எந்த ஒரு விஷயமும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஜய் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு இன்ஃபர்மேஷனை விஜய் அவர்கள் கொடுக்கிறாரு அப்படின்ற ஒரு அறிவுறுத்தலை. அப்படிப்பட்ட சூழல்ல ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்பு இந்த கட்சி கொடியை வெளியிடுறது அப்படிங்கிறது, இந்த கட்சி கொடிகள் அந்த இடத்துல பறக்க தானே செய்யும்.
இல்லை, கட்சி கூட அவங்க எங்கே வேணாலும் கொண்டு வரலாங்க. பொதுவாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா திரைப்படங்கள் ஒரு முக்கிய பங்கு வகித்திருக்குது. நீங்கள் வந்துட்டு சுவாமி அப்படின்றதுல ஆரம்பிச்சது பேசும் படம், அப்படியான ஒரு நிலையில இருந்துட்டு ஆரம்பிச்சு அரசே அப்படின்ற திரைப்படங்கள், அதுக்கப்புறம் சமூகத்தில் வந்துட்டு அப்புறம் தோடா அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னெல்லாம் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இதில் வந்துட்டு ஒரு பெரும்பங்கு வகித்தது வந்துட்டு திரைப்படத்துறை தான். இன்னைக்கு வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட் வந்துட்டு டிவியில் வந்துட்டு நெட் வரைக்கும் வந்துருச்சு. நம்ம செல்ஃப். அன்னைக்கு வந்துட்டு சினிமா தான் மக்களுடைய நாடகம் விட்ட சினிமா, இது ரெண்டும் இருக்கும்போது அரசியல் களத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா நாடகமும் மற்றபடி பார்த்தீங்கன்னா திரையும் தான் இருந்துச்சு. அப்போதான் அதில் இருந்த வசனகர்த்தா அண்ணா எழுதியிருக்கிறாரு, கலைஞர், முரசொலி மாறன், என்னைக்கு இருக்கக்கூடிய சீமான், சீமான்லாம் வலிமையான வசனகர்த்தா, கதை வசனத்தில் வந்துட்டு அவர் பெரிய ஆள் அவர். ஸோ அதான் அங்கே பிரதிபலிக்குது அவருடைய பேச்சுலலாம் வந்துட்டு போட்டு பாரு ஓட்டை அப்புறம் பாரு நாட்டை அப்படின்றதெல்லாம் அந்த மாதிரி இதுதான். ஸோ திரைப்படம் அப்படின்ற ஒரு இடத்த வந்துட்டு நம்ம வந்துட்டு தமிழ்நாட்டு அரசியல் இருந்துட்டு தமிழருடைய சமூக வாழ்க்கையில வந்துட்டு பிரிச்சிட முடியாது. இன்னைக்கு சினிமா பார்க்காத ஒரு வீடு அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் உண்டு. அப்படி இருக்கும்போது அதில் வந்துட்டு இந்த மாதிரி கொடி வர்றது, பேச்சு வர்றது, பாடல் வர்றது, வசனம் வர்றது தவிர்க்கவே முடியாது, தவிர்க்க முடியாது. அதனால அது ஒன்றும் தப்பு இல்லை.
கட்சி பாடலை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல
கமர்ஷியலான உங்களுடைய கேள்வியில் ஒரு காமர்ஸ் இருக்குது. அதாவது ஒரு திரைப்படம் வெளியீடு அதில் வந்துட்டு அரசியலை கலக்கிறதா அப்படின்னம்னா எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, தன்னுடைய ப்ரொடியூசர் வந்துட்டு லாஸ் ஆகிறது விரும்ப மாட்டார். படத்தினுடைய வெற்றியை வந்துட்டு ஒரு ஒரு நடிகரும், குறிப்பாக அந்த கதாநாயகர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய ப்ரொடியூசருக்கு எவ்வளோ லாபம் வந்துச்சு அதை வச்சு தான் வெற்றி படம்வாங்க. அது நூற்றி ஐம்பது ஷோ ஓடிச்சு, நூறு ஷோ ஓடிச்சு, அது கிடையாது. கலெக்ஷன் ஆயிடுச்சா, ஆ ஓகே, ஓ சந்தோஷம், அதான் அவங்களுக்கு வெற்றி. ஏன்னா அந்த இடத்துல தான் அவங்க ரொம்ப கண்டிப்பாக இருப்பாங்க. அதில் வந்துட்டு விஜய் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான்.
கட்சியினுடைய பாடலை பத்தி கண்டிப்பா பேசியாகணும். சினிமா பாணியில இந்த பாடல் இருக்கு. விஜய் அவர்கள் இன்னுமே வந்து அந்த சினிமா தொனியில தான் வந்து இந்த பாடலை வச்சிருக்காரு. இது கட்சிக்கு மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னா இப்ப இருக்க தலைமுறையினரை ஈஸியா கவர்றதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்ல சினிமா பாணியை தவிர்த்து இருக்க வேண்டுமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதில் வெளிப்படக்கூடிய வார்த்தைகள், வார்த்தைகளினுடைய சொற்கள், சொற்களில் வெளிப்படக்கூடிய உணர்வுகள், இதுதான் ரொம்ப முக்கியம். அது இருக்கு. அது எது சினிமா பாணின்றது என்னங்க? அது சமூக பிரதிபலிப்பு தான் கலையும் இலக்கியமும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்புறம் என்ன இருக்குது? சமூகத்துல இல்லாதது எப்படி வந்துட்டு வன்முறையா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், மோதலா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், இது சமூகத்தினுடைய பிரதிபலிப்பாக தான் அது இருக்க முடியும். சமூக, அரசியல், ஆட்சி முறை, இதனுடைய பிரதிபலிப்பாக தான் வந்துட்டு திரைப்படம் இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு ஒன்றுத்துக்கு ஒன்று அப்படி இருக்கிறதுல வந்துட்டு தப்பு இல்லை. அதாவது ஒன்று ஈர்க்கணும், நினைவில் நிற்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ எப்பொழுதுமே பாட்டுக்கு ஒரு முக்கியம் உண்டு. நாங்கள் ஒரு காலகட்டத்தில் காவிரி பிரச்சனையை வச்சு நியாயம் இல்லை நீதி இல்லையே, காவிரியில் தண்ணி வரலையே, நாடு வாழ காவிரியில் தண்ணி வரலையே, வாழ வழி ஏதுமில்லை, வந்த தண்ணி போதவில்லை, இந்த நிலை மாறும் இப்போது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டு கட்டினோம். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சற்றப்ப பதிமூணு நிமிஷம் பாட்டு. அது அந்த பாட்டு தான் வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசை அசைச்சது, ஒரு எதிர்ப்பு ஏற்படுத்திச்சு, காவிரி தீர்ப்பாயத்தை அமைச்சுது. அப்போ ஒரு பாடல் அப்படின்றது வெறும் ஒரு எழுச்சி அடையாளம் அப்படின்றது மட்டுமல்ல, அது ஆழ்ந்த பொருள் கொண்டது. ஸோ அது இதுல இருந்துச்சுன்னா அது சரிதான். சினிமாக்காரங்களை வச்சுதான் பண்ணணுமான்னா சினிமாக்காரங்க யாரு? சினிமாவில் வர்றவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு டேலண்டட் தான். எடுக்கிற ப்ராடக்டை வேணா எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணலாம். உள்ள வந்திருக்கக்கூடிய எல்லாருமே டேலண்டட் தானே, அவங்கள வச்சு தானே பண்றாங்க. ஒரு கவிஞராக இருக்கட்டும், இல்லை ஒரு இசையமைப்பாளராக இருக்கட்டும், அதெல்லாம் தவறு இல்லை.
இளைஞர்கள் அதிகமா வாக்காளர்களா இருக்காங்க இந்த தலைமுறையில அப்படின்னு பார்க்கும்போது யங் ஜெனரேஷனை தான் நிறைய பேர் இப்ப டார்கெட் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அது வெதர் திமுகவா இருக்கட்டும், அதிமுக, பாஜக எல்லாரையும், naam tamilar கட்சி உட்பட. இப்ப சமீபத்துல விஜய் அவர்கள் கட்சியை துவங்கியிருக்காரு, கட்சியினுடைய கொடியை வந்து வெளியிட்டிருக்காரு அப்படின்னா அவருடைய துணியும் இளைஞர்களை கவர்ற மாதிரி தான் இருக்கா? சமகாலத்துக்கான ஒரு அரசியலை தான் விஜய் அவர்கள் முன்னெடுத்திருக்காருன்னு எடுத்துக்கலாமா, புரிஞ்சுக்கலாமா?
விஜயனுடைய அரசியல் சமகால அரசியலாக தான் இருக்கும், இருக்க முடியும். சமகால அரசியல் தான் எல்லாமே. இதுல என்ன அப்படின்னம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களினுடைய தேவை என்ன? கல்வி, மருத்துவம், அத்தியாவசிய பொருட்கள், வேலைவாய்ப்பு, பாதுகாப்பு, இந்த அஞ்சு அடிப்படை தான். ஸோ இப்போ இந்த அஞ்சு அடிப்படையில தான் வந்துட்டு இவருடைய சக்கரமும் சுழல போகுது.
இதை எப்படி நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் அப்படின்றதுக்கான உறுதிமொழி தான் இவருடைய மாநாட்டு பேச்சா இருக்க போகுது. இதை தாண்டி இருக்கிறது ஒன்றும் வாய்ப்பு இல்லை. இப்போ இவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் ஒரு தமிழ் தேசிய கருத்துக்கள் தான், தமிழ் தேசியத்தை ஒட்டி தான் இருக்குது. ஆனால் அவர் தமிழ் தேசியம்னு சொல்லவே போறதில்லை, தமிழ் அப்படின்றத மையப்படுத்தி இருக்கிறாரு. புரியுதுங்களா? திராவிட அப்படின்றத தாண்டி இப்போ வந்துட்டு தமிழ் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து அவர் நிற்கிறாரு. தமிழ்நாட்டை தான் மையப்படுத்துறாரு. அப்போ அவருடைய அரசியல் வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய உரிமை, தமிழ் மக்களினுடைய வாழ்வாதாரங்கள், நல்வாழ்வு, இந்த அடிப்படையில தானே இருக்க போகுது.
ஆனா இங்க எனக்கு ஒரு சந்தேகம் சார். பாடல்ல நீங்க தமிழை மட்டும்தான் முழுமையா அவரு மைண்ட்ல வச்சு பண்ணியிருக்காருன்னு சொல்றீங்க, தமிழுடைய அக்கறைக்காக. பாடல்ல ஒரு இடத்துல மூன்று எழுத்து அப்படின்ட்டு வருது. அந்த இடத்துல இந்த பக்கம் அண்ணாவினுடைய உருவ சிலையும் இந்த பக்கம் எம்ஜிஆர் அவர்களுடைய உருவ சிலையும் இருக்கு. நடுவுல விஜய் அவர்களுடைய உருவ சிலை இருக்கு. அப்ப இவங்க ரெண்டு பேருமே திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள். விஜய் அவர்கள் எண்ணி பார்த்தா அண்ணாங்கிறதும் மூன்று எழுத்து, எம்ஜிஆருங்கிறதும் மூன்று எழுத்து, விஜய்ங்கிறதும் மூன்று எழுத்து. என்ன புரிஞ்சுக்கலாம் நம்ம?
நான் கடமை கண்ணிய கட்டுப்பாடு, அதுவும் மூன்று எழுத்து தான். அது மாதிரி அப்படி வச்சுக்கலாம். வாழ்க்கை அப்படின்னாலும் மூன்று எழுத்து தான்.
கலைஞர் ஒரு கட்டுரையே சொல்லியிருக்காரு, அண்ணா என்பதும் மூன்று எழுத்து தான் அப்படின்ற மாதிரி கவிதை.
ஆமாம் ஆமாம் அப்படிலாம் சொல்லி அதை நிறைய சொல்லுவாங்க. அதை பற்றி அதிலலாம் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம போக வேண்டிய இது கிடையாது. விஜயை பொறுத்த வரைக்கும் இவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கு இவர் கொடுக்க போகிறது என்னன்றதுல தான் அவர் ஒரு மாற்று அரசியல் சக்தியாக வருவாரா? இப்போ இந்த காலகட்டத்தினுடைய சூழல் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் பலம் வாய்ந்த திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஒரு கூட்டணி, ரைட்டுங்களா? இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவிற்கு பலவீனப்பட்டு போயிருக்கக்கூடிய அஇஅதிமுக, ரைட்டுங்களா? இன்னொரு பக்கம் ஒரு எமர்ஜிங் பார்ட்டியா naam tamilar கட்சி. இன்னொரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஒரு அளவுக்கு போராடி கீராடி கூட்டணி அமைச்சு குறுக்கு நெடுக்கு வழி எப்படி போனாலும் சரி ஒரு பாரதிய ஜனதா கட்சி இப்படின்னு ஒரு நாலு இது இருக்கு. இப்போ இதுக்கு இதுக்கு உள்ளதான் வந்துட்டு எல்லாமே சுழல போகுது. இப்போ இதுல வந்துட்டு ஒரு மாற்று அரசியலை உண்டு பண்றது அப்படின்னு வரும்போது அது விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய சவால். ஸோ அதை அவர் வெற்றிகரமாக பண்ணணும் அப்படின்னம்னா அவரை சுற்றி ஒரு வலிமையான அணி இருக்குது அப்படின்றது தெரியுது. ஒரு ஆலோசனை, அரசியல் ஆலோசனைக்கான அது தெரியுது. அப்போ இவங்களுக்கு அது மாற்றா இருக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய அரசியலை வந்துட்டு அவர் திட்டமிடணும், கொள்கை பாதையை திட்டமிடணும், எப்படியாப்பட்ட அரசியலை கொண்டு போகணும் திட்டமிடணும், எப்படி பேசணுன்றது திட்டமிடணும், எல்லாமே. விஜய் இது ரொம்ப பார்த்தீங்க அப்படின்னம்னா எதிர்காலத்துல இப்படிதான் இருக்கும். நிறைய வார்த்தைகள் இருக்கும், எல்லாம் எழுத்துக்கள்ல இருக்கும், பேச்சுல இருக்காது.
பேச்சுக்கள் இருக்காது அப்படின்னா பிரஸ் மீட் எதுவும் கொடுக்க மாட்டாருன்னு சொல்ல வரீங்களா? அப்படி புரிஞ்சுக்கலாமா?
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
வெறும் மேடை பேச்சோட முடிஞ்சிடும், செய்தியாளர்கள் சந்திப்பு இருக்காது பெருசா.
ஆமா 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 ஏன் தேவையில்லை.
ஏன் அந்த மாதிரி
இப்போ பொதுவாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மோடியாட்டம் பேசாமலும் இருக்கக்கூடாது, ப்ரெஸ்ஸை கண்டுகொள்ளாத ஒரு இடம் அது, அது தப்பாக போயிடும் அது. அதே நேரத்தில் வந்துட்டு இப்போ ஸ்டாலின் எடுத்து முதல்வர் எத்தனை ப்ரெஸ் மீட்டு சேர்த்து எடுத்துட்டாரு இன்னைக்கு ஒரு ப்ரெஸ்ஸஸ் அப்படி சைட்லைன்ஸ் அப்படி வரும்போது அப்படி பேசிட்டு அப்படி போகிறது.
அன்பிளான்ட்
வராங்க இப்போ ப்ரெஸ்ஸை மதிக்கணும் அப்படின்றதுக்காக கே கேள்விக்கு வந்துட்டு பதில் சொல்லிட்டு அப்படியே போயிடுறது. அப்படிதான் உட்கார வச்சு கேள்வி கேட்டால் என்னெல்லாம் கேள்வி கேட்போம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு தெரியும். அந்த அந்த எக்ஸசைஸ் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஃபெயிலியர் ஆகிப்போச்சு. உட்கார வச்சு ப்ரெஸ் மீட் கொடுத்து உட்கார வச்சு எல்லாம் கொடுத்து ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா தாறுமாற கேள்விகள்லாம் கேட்டு ஒரு நோக்கமே இல்லாத சதஞ்சு போய் அது ஜெயலலிதா வந்துட்டு ஜெயிச்ச உடனே ஒரு ப்ரெஸ் ப்ரெஸ் மீட்டை கொடுத்தாங்க.
உட்கார வச்சு பிரஸ் மீட் கொடுக்கறது.
மீண்டும் சந்திப்பேன் நான், அட்லீஸ்ட் ஒரு மாதம் ஒரு முறையாவது சொன்னாங்க. சந்திக்கவே இல்லை. என்னான்ட்டு கேட்டபோது ஒரு முறை சொல்லியிருக்காங்க, என்ன இவங்க கேள்வி கேட்குறாங்க, நான் போயிட்டு ப்ரெஸ்ஸை சந்திக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி விட்டாங்க. ஸோ நான் தான் சட்டப்பேரவையில் பேசுகிறேன், போதும், அது செய்தியாக போதா, அவங்க என்ன வேணாலும் வாதிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அதே மாதிரி கலைஞர் அளவுக்கெல்லாம் வந்துட்டு யாருமே இருக்க முடியாது. அவர் எப்பொழுதும் எதிர்கொள்வார், எந்த கட்டத்திலையும் எதிர்கொள்வார். பொதுக்கூட்டத்துக்கு வரும்போது தவிர மற்ற எல்லா நேரத்திலையும் கலைஞர் வந்துட்டு எதிர்கொள்வார். அவர் அளவுக்குலாம் யாரும் உயர முடியாது.
ஆனா இங்க பிரஸ் மீட் தானே சார் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. பிரஸ் மீட்டை சந்திக்கும் போதுதான் அவங்களுடைய கெப்பாசிட்டி, பொலிட்டிக்கல் will அப்படிங்கிறது தெரியும் நமக்கு, எந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கு அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்றாங்க.
ப்ரெஸ் ப்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போ சந்திக்கலாம் ஒரு தலைவர்னா, ஒரு ஒரு புதிய விடையோ இல்லாட்டி ஒரு தீர்மானம் இல்லாட்டி ஒரு திட்டமிட்டு ஒன்றத்தை செய்ய போகிறாங்க அப்படின்னு வரும்போது அதை வந்துட்டு ஒரு அறிக்கையாக கொடுக்க போகிறாங்க, ப்ரெஸ் ரிலீஸாக கொடுக்க போகிறாங்க. கொடுத்துறதுக்கு பிற்பாடு அது தொடர்பான கேள்விகள் பதில் அப்படின்னு. ஆனால் அது அதோட நிற்காது, அதை இழுப்பாங்க. இழுத்து இன்னும் கொஞ்சம் செய்திகளுக்காக ஏதோ வேற உள்நோக்கத்தோட ஏதாவது கேள்வியெல்லாம் கேட்பாங்க. இப்போ அண்ணாமலையினுடைய ப்ரெஸ் மீட் எப்படி இருக்குது, ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்ல வரேன்.
ம்.
அதே மாதிரி சீமானுடைய ப்ரெஸ் மீட் எப்படி இருக்குது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெருசாக சோபிக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னம்னா, டெய்லி ப்ரெஸ்ஸை சந்திக்கக்கூடியது அப்படின்றதுக்கான அர்த்தமே இல்லை. எப்போ ஒரு ஈவெண்ட் வருதோ அவள் ப்ரெஸ்ஸுக்கு இடம் கொடுத்துட்டா போகிறோம், அவ்வளவுதான். அது தொடர்பான விளக்கத்தை தான் இவங்க கொடுக்க போறாங்க. இப்போ நீட்டை பற்றி விஜய் பேசினாரு, அதுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு ஏதாவது இருக்கான்னா விளக்கமாக தானே பேசிட்டாரு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்படிதான் போவாங்க. இதுக்கு மேலே ஃபியூச்சர் அப்படிதான் இருக்கும்.
ஓகே. அப்ப விஜயோடைய அடுத்த கட்டங்கள்ல கூட ஒரு பிரஸ் மீட்டை சந்திக்கல அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது.
ப்ரெஸ் இல்லை, ப்ரெஸ்ஸை சந்திக்கிறது இல்லைங்க, ப்ரெஸ் எல்லாம் சந்திப்பாங்க. பட் பெருசாக அந்த ப்ரெஸ் மீட்டுன்னு உட்கார வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுறது அதெல்லாம் இருக்கவே இருக்காது.
Okay okay.
அவங்களுடைய கட்சி ரீதியான ஒரு ப்ரெஸ் மீட்டாக தான் இருக்கும், அறிக்கையாக இருக்கும், அவ்வளோதான்.
அண்ட் கட்சியினுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் மாநில மாநாட்டுல சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கூட இந்த பாடல் வரிகளை பார்க்கும்போது முழுக்க முழுக்க ஆதிக்குடி மக்கள்னு சொல்லியிருக்காங்க, தமிழ் மக்கள்னு சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய மண் சார்ந்த விஷயங்களை பேசியிருக்காங்க, மண் சார்ந்த விஷயங்களை காண்பிச்சிருக்காங்க. அப்படின்னும் போது தமிழ் தேசிய அரசியலை தான் பின்பற்றுறாங்க, பின்பற்ற போறாங்களோ, மாற்று அரசியலா தமிழ் தேசிய அரசியல் தான் இருக்குமோ விஜய் அவர்களுடைய கட்சியில அப்படின்னு பேசப்படுது.
தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியல் தானங்க இருக்கணும். தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியல் இருந்ததுன்னா தான் தமிழ்நாட்டுடைய உரிமையை பேண முடியும், தமிழ்நாட்டுடைய பண்பாட்டை பேண முடியும், பண்பாட்டினுடைய விழுமியங்களை காப்பாற்ற முடியும். அதற்கு அந்த விழுமியங்களை காப்பாற்றி மேம்படுத்தி கொண்டு செல்லக்கூடியவர்களை காப்பாற்ற முடியும், உதவ முடியும். இல்லாட்டி என்ன ஆகும்? இப்பவே என்னென்ன சொல்றாங்க பாருங்க, இது தமிழர்களுக்கான இடம் இல்லை. தமிழர்கள் வந்து ஒரு மாபெரும் நாகரிகத்துல தான் எல்லாமே போச்சு. ஆனா இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அதையே வந்துட்டு இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. செம்மொழின்ற கொண்டாந்து நிறுத்தின இடம் எங்க போச்சு? இப்போ பேசக்கூடியவங்கெல்லாம் சொல்லக்கூடிய விட எங்க போய் முடியுது? அதனால ஒரு வலிமையான தமிழ் தேசிய கட்சி வேணும். அதனாலதான் naam tamilar வந்துட்டு ஷைன் ஆகுது.
ஸோ தமிழ் தேசிய கட்சியாக தான் இதுவும் இருக்கும். ஆனால் இவர் தமிழ் தேசியன்ற வார்த்தையை சொல்ல மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
புரியுது. சொன்னா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
சொல்றது இல்லை, தேவையில்லாத தூதரை விளக்கம் கொடுத்துட்டு கொள்கை ரீதியாக கொண்டு போறதுக்கு அவர் விரும்ப மாட்டார்.
ஓகே.
ஒரு பாப்புலர் பார்ட்டி, பாப்புலர் பார்ட்டி அப்படின்னம்னா எப்படி அப்படின்னா அண்ணா வழியில தான் மக்களுடைய தேவைகள் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து எல்லாத்தையுமே பேசுறது செய்யறது அப்படின்றதான் இருக்கணும். அப்படிதான் இவர் செய்வார். அதான் சாஃப்ட் அரசியல்னு சொல்லிட்டேன் நான் ஆரம்பத்திலேயே. அப்படிதான் அவர் கொண்டு போவார்.
ஓகே, தமிழ் தேசியம் என்ற கொள்கை இதுதான் அப்படின்றத ஸ்டாம்ப் போடாம.
அடித்தளம் அப்படிதான் இருக்கும். தமிழர், தமிழர் பண்பாடு, தமிழருடைய வாழ்வாதாரங்கள், தமிழ்நாட்டுடைய உரிமை, இதெல்லாம் அடிப்படையாக வச்சுக்கிட்டு ஒரு அரசியல், அவ்வளவுதான்.
புரியுது. ஏன்னா மொழிப்போர் தியாகிகளை பத்தி பேசும்போதுமே அங்க தமிழுக்கான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது வந்திருக்கு.
ஐயோ ஸ்ட்ராங்கா பேசியிருக்கிற சாமி, ஆஹ் வலிமையான வார்த்தை.
அது ரொம்ப வலிமையான வார்த்தைன்னு நினைக்கிறேன் நான்.
அதை உயிரை கொடுத்தாவது அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துருக்குது இல்லை.
உம்
அதனால இல்லை, எஸ்எஸ்சி அப்படிதான்.
புரியுது.
எஸ் ஏ சந்திரசேகர் அப்படிப்பட்டவர் தான் அவர்.
உம் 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 புரியுது. அதுவும் ஆமா, அதை கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா பெற்றோர்களை வந்து பின் வரிசையில உட்கார வச்சுட்டு முன் வரிசையில கட்சி சார்ந்த நிர்வாகிகள், இப்ப கட்சியினுடைய பொதுச் செயலாளர், மாநில செயலாளர்கள் இவங்க எல்லாரையும் உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் வருது. இப்ப இப்பதான் எழ ஆரம்பிச்சிருக்கு.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதெல்லாம் விமர்சனம் அப்படின்றது எப்படி பார்த்தாலும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். முன்னாடி உட்கார வச்சா குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்றாங்க. எதை வேணாலும் எப்படி வேணாலும் பரட்டி சொல்லலாம். இதுதான் ப்ரெஸ் மீட்ல இருக்கக்கூடிய பலவீனம்.
அவசியம் இருக்கு. ஆனா முன் முன் வரிசையில உட்கார வைக்கணும் பெற்றோர்களை அப்படின்ட்டு கட்சி நிகழ்வுல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் உட்கார வைக்கிறதுனால எந்த தவறும் இல்லை. சி, ஒரு பார்வை தான் எல்லாமே. இது ஜனநாயக அரசியல். தேர்ந்தெடுக்க போற உரிமை மக்களுக்கு இருக்குது. எல்லா விளக்கத்தையும் மக்களை நோக்கி தான் கொடுக்க போறோம். அப்புறம் இப்போ மாநாடு ஏன் நடத்துறாங்க? மாநாடு நடத்தும் போது தன்னுடைய க தொண்டனை தயார்படுத்துறது தானே. அத்தோட அது நம்பிக்கைதா, அதன் மூலமா ஒரு மெசேஜ் வந்துட்டு மக்கள்கிட்ட போக போகுது. இதுதான் தமிழக வெற்றி. இப்போ ஒரு சினிமா, மற்றும் ஒரு சினிமாக்காரன் இதோ வந்துட்டாண்ட அரசியலுக்கு அப்படின்ற ஒரு பார்வை கிராமத்தில் இருக்கிற நகர மையங்களை விட்டுருங்க. இங்கே ஐம்பது பர்சன்ட் ஓட்டு போலா போகுது, நம்ம எண்பது பர்சன்ட் ஓட்டு போலாகக்கூடிய இடத்த பற்றி பேசுவோம். அந்த கிராமத்துக்கு செய்தியை சொல்றதுக்கு தான் விக்கிரவாண்டியில மாநாட்டை அவர் போடுறாரு. அப்போ அந்த மாநாட்டினுடைய நோக்கம் வந்துட்டு ஒன்று தொண்டர்களுக்கு சொல்றது, இன்னொன்று மக்களுக்கு சொல்றது தானே. மக்களுக்கு அந்த செய்தியை வலிமையாக அவர் எடுத்து சொல்லணும். சொல்லும் போது தான் முதல்ல விஜய் அப்படின்றவர் ஒரு அரசியல் தலைவராக பதிவாவார். ஸோ அந்த இடம் தான் அது ரொம்ப முக்கியம். எனவே தான் அந்த விளக்கம் எல்லாத்தையுமே அங்கே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டார்.
புரியுது. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தான் மாநாடு நடக்க போகுது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இன்னும் உறுதிப்படுத்தப்படல கட்சி சார்பில் இருந்து. அப்படி இருக்கும்போது இடைப்பட்ட காலத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தேர்தல் வரப்போகுது. இந்த இடைப்பட்ட காலத்துல இன்னும் ஒரு திரைப்படம் நடிக்க போறதா சொல்லியிருக்காரு. நேரம் பத்துமா சார்? மக்களை போய் சந்திக்கணும், களத்துல தேர்தலுக்கான பணிகள் எவ்வளவோ இருக்கு, எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்?
அவர் வந்து தொடக்கத்துலேயே அதை சொல்லிட்டார் இல்லையா? நான் அந்த ரெண்டு மூணு நாலு படமா நாலு படமா எதுவும் சொல்லியிருந்தார். நாலு படத்தை சொன்னார்.
ரெண்டு படம் சொன்னாரு, அதுல ஒண்ணு முடிஞ்சு ரிலீஸ் ஆக இருக்கு, இன்னொன்னு இனிமேதான் ஸ்டார்ட் பண்ண போறாங்க.
ஆமாம் ஆமாம், அது முடிச்சிட்ட உடனே தான் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ப்ரொடியூசருக்கு சிக்கல் வரக்கூடாது அரசியல்னால. அதனால அப்படி அவங்க அப்படி பார்க்குறாங்க, அவ்வளோதான்.
புரியுது. அது இந்த பணிகளுக்கு எதுவும் தடையா இருக்கா?
அவருக்கு நிறைய டைம் இருக்குது. இருபத்தி ஐந்துல வந்துட்டு ஒரு முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷ காலம் இவருக்கு இருக்கும்.
அடுத்த அவருடைய அரசியலுக்கு அது போதும், போற போதும்.
அந்த நேரம் போதுமா?
நீங்க அரசியல் எப்பொழுதுமே சிக்கலையும் சூழலையும் சார்ந்து தான் நிற்க போகுது.
ஓகே.
இதுக்கு மேல வரக்கூடிய பிரச்சனைகள்ல வந்துட்டு விஜய் பேசாத இருக்க முடியாது. மாநாட்டுக்கு பிறகு எல்லாத்தையும் பேசி ஆகணும். ஏன்னா இப்ப கட்சி கட்டமைப்புல இருக்காரு. மாநாடு அடுத்த கட்டம், அடுத்த கட்டம் வந்துட்டு பாத்தீங்கன்னா மக்களிடையே எல்லாத்தையும் கொண்டு செல்லணும். அப்போ வந்துட்டு சும்மா இருக்க முடியாது, சினிமா நடிச்சுட்டு சும்மா இருக்க முடியாது. அப்போ அறிக்கையை வெளியிடணும், ரைட்டுங்களா? சில நேரங்களில் போராடக்கூடிய சூழல் கூட வரலாம். மெயினாக இவங்கெல்லாம் போராட்டத்தை ஏன் தவிர்க்கிறாங்க? ஒருவேளை அரெஸ்ட் பண்ணா அப்போ யாருடைய வாழ்க்கையை வந்துட்டு அதை டிஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடாது. இவங்க அதை பார்க்கணும்ல.
ஓ, அப்படி ஒரு காரணம் இருக்கு.
ஆஹ் அது இருக்குல்ல. இப்போ விஜய் ஏன் பேசலைன்னு கூட சிலர் கேட்டாங்க என்கிட்ட பேட்டி எடுக்கும்போது. இப்போ சில விடயங்களை விஜய் பேசணும்னா பேசுறதோட நி நின்றுட முடியாது, வெளியில வந்து போராடணும். இப்போ அந்த மருத்துவ மாணவி மருத்துவ கொல்கட்டாவில் பாதிக்கப்பட்டது, கோயம்புத்தூர் நடந்தது, இதுக்கெல்லாம் வந்துட்டு போராட போது அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க.
கொல்கட்டா. ம்.
ஏன்னா அரசு அதை சோதிக்கும் இல்லையா? நாலு முறை அரெஸ்ட் பண்ணி வச்சா கட்சி கலகலத்து போயிடும் அப்படின்னு யோசிப்பாங்க இல்லையா? அப்போ அதை இவர் யோசிக்க மாட்டாரா? அப்போ ஒரு கட்சியை வந்துட்டு பலப்படுத்தி, பொறுப்பை பலப்படுத்தி, கட்டமைப்பு பலப்படுத்திட்ட உடனே அதுக்கப்புறம் அறிக்கையை விட்டு பேசலாம், போராடலாம் அப்படின்னு வரலாம்.
நிறைய பேர் இப்பவே வந்து கூட்டணிக்கான அந்த ஒரு விஷயங்களை பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
Too early.
சீமானோட வந்து கூட்டணி வைப்பாங்களா இல்ல எப்படி அப்படின்ட்டு. பட் என்னுடைய பார்வை என்னன்னா, தேமுதிகவுல இருக்கக்கூடிய அந்த வாக்குகளா இருக்கட்டும், இல்ல விஜயகாந்த் அவர்களுடைய வாக்குகள் விஜய் அவர்களை ஈஸியா கவர்ந்துட முடியும் விஜய் அவர்களால அப்படின்னு தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
அது ஒரு பெரிய பலமா இருக்காது. விஜயனுடைய பலம் எங்க வரும் அப்படின்னம்னா, இப்போ அவருடைய ரசிகர்களாக இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவோ அவங்கள அரசியல் படுத்துனாங்கன்னா அவங்களுடைய குடும்பமும் வாக்குகளாக மாறும். அதுதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பேசிஸ்.
ம்.
அடுத்த பேசிஸ் என்ன அப்படின்னா, இவர் உருவாக்கக்கூடிய நம்பகத்தன்மை, நம்பிக்கை. அந்த நம்பிக்கையிலால வரக்கூடிய இளைஞர்கள் மற்றவர்கள். ஏன்னா செயல்பட வரும்போது ஒரு கௌரவமான ஒரு தலைமையின் கீழ் செயல்படணும்னு நினைப்பாங்க. ஒரு நடிகருக்கு கூட வந்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டெலிஜென்ட் திங்கிங் மாசஸ் வராது. அப்போ அந்த மாதிரி ஒரு கொண்டு போனார்னா அது வரும். அது வரும்போது எல்லாம் வரும், அப்போதான் வரும். அதுக்கப்புறம் விவசாய விவசாயிகள்னு ஒரு செக்மெண்ட் இருக்குது, தொழிலாளர்கள்னு ஒரு செக்மெண்ட் இருக்கிறாங்க, பெண்கள்னு ஒரு செக்மெண்ட் இருக்குது. இதையெல்லாம் இவர் கவர் பண்ணும்போது தான் அந்த ஸ்ட்ரென்த் வரும். நீங்க சொல்லக்கூடியது நிகழலாம்.
ஏன்னா சமீபத்துல போய் பார்த்துட்டு வந்தாங்கல்ல, அந்த இமேஜ் எல்லாமே ரொம்ப பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு.
விஜயகாந்துக்கு ஆ இருக்கலாம் இருக்கலாம்
குடும்பத்தை சஞ்சி சந்திச்சுட்டு வந்தது எல்லாமே.
ஆமாம், அது இருக்கலாம், அப்படியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். பட் அதுதான் நிறைவேறும் அப்படின்றது சொல்றதுக்கு இல்லை. ஆனால் இதெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூட்டணி அப்படின்றது வந்துட்டு இப்போ பேசுறது வந்துட்டு ப்ரீமெச்சூர்டு. காரணம் என்னன்னா, இவர் யாரை ஏற்றுக்க போறாருன்றது இவர் சொன்னதுக்கு அப்புறம் தானே தெரியும். கூட்டணிக்கு இவர் போறது அப்படின்றது வந்துட்டு ரூல்ட் அவுட். இவர் கூட்ட கூட்டணிக்கு யார் வராங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ naam tamilar கட்சியோ இல்லை தமிழக வாழ்வுரிமை கட்சியோ இல்லை விடுதலை சிறுத்தைகளோ இந்த மாதிரி ஆட்சிக்கு போய் கெட்ட பேர் எடுக்காத கட்சிகள் இருந்துச்சு அப்படின்னோம்னா அது விஜய்க்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் எடுத்தோடனே அதை அவர் செய்வாரா இருபத்தாறுலேயே அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.